Hi friends, Al Ain town சென்டருங்க. அலைனில் முக்கியமான பஜார் பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா அலைன் டவுன் சென்டர். இது வந்து உங்களுக்கு அபுதாபி கடத்துகிற மாதிரி இல்லை துபாய் கடத்துகிற மாதிரி உங்களுக்கு பிஸியாக இல்லாட்டி கூட நல்லாவே இருக்குங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். திருப்பியும் இங்கே அலைன் வந்தோன்னா பழைய நினைவுகள். இப்போ பாருங்கள், பிஸியாக இருக்கிற சிக்னல், அலைனுடைய அற்புதமான டவுன் சென்டர் பகுதிகள், பஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்களா, அற்புதமான ஒரு ஈதுக்கு முதல் நாள் விடுமுறை தினம்ங்க. அமைதியாக இருக்குது. வெயில் ஒரு thirty eight to thirty nine degree செல்சியஸ்ங்க. அற்புதமாக இருக்குது, பிஸியாக இருக்குது. இந்த சைடு பேக் சைடு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படின்னா உங்களுக்கு இது வந்து அபுதாபியில் வந்து ஹம்தான் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்கல்ல, பேக் சைடு எலக்ட்ரா, இங்கே நிறைய ஜுவல்லரிஸு, ரொம்ப ஹாப்பனிங்காக இருக்கும், இயக்கம் அதிகமாக இருக்கும் ஃபங்க்ஷன். அதேமாதிரி அலைனில் இந்த ஏரியா இதோட பேக் சைடு மட்டும் இல்லை, அது அடுத்த சிங்களா அதோட பேக் சைடும் சரி, நிறைய கிஃப்ட் ஷாப்பு, ஜுவல்லரிஸ், நிறைய கேஃப்டீரியாஸ், சின்ன சின்ன சாப்பாட்டு கடை, ஏகப்பட்ட ஐட்டம்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ். ஆக்சுவலாக பல விஷயங்கள் இருக்கும். ரெஸ்டாரண்ட்ஸ்லேயே பாகிஸ்தான் ரெஸ்டாரண்ட்ஸ், இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸு, ரெஸ்டாரண்ட்ஸ்லேயே சைஸ் வகையாக பெரிய ரெஸ்டாரண்ட்ஸும் இருக்குது, டீசெண்டான ரெஸ்டாரண்ட்ஸ், நார்மலாக சின்ன கடை, டீசெண்டான கடை, டேஸ்டான கடை, பல வகையான ஒரு விஷயங்கள். பாருங்கள், சிக்னல் ஓப்பன் பண்ணிட்டாங்க, வாகனங்கள் விரைந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், க்யூட்டாக இருக்கு இல்லைங்களா? சூப்பராக இருக்குங்க. அலைன் வைப்ரேஷன் வேறு லெவலில் இருக்குது. இதை நான் முடிச்சுட்டு அப்படியே பேக் சைடும் காமிக்கிறேன். அலைன் கடத்தரு பஜார்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும். சரியா? நாங்கள் அப்படியே போயிட்டு மக்கள் அப்படியே வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த இந்த எண்ட் இதெல்லாம் கடைகள்ங்க, பேக் சைடு கடைகள் பாருங்கள். நிறையா ஹிரா பஜார்னு இருக்குது. ஆக்சுவலாக இன்னைக்கு பப்ளிக் ஹாலிடேயாக இருக்கனால இன்னையிலேருந்து நாலு நாள் பார்க்கிங் ஃப்ரீ. நிறையா பாகிஸ்தானிய சகோதரர்கள் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு கேட்டாங்க, ஆக்சுவலாக இது ஃப்ரீயா? எனக்கே சந்தேகமாக இருந்தது. இப்போ கூகுளில் ஒரு மிக சிறந்த விஷயம் என்னென்னாங்க, ஆக்சுவலாக சாதாரணமாக நீங்கள் ஒரு கொஷினை கேட்டிங்கன்னா போதும், ஏஐ வந்து அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் மட்டும் தரதில்லை. அதுவாக கேட்டு is it free parking today in Al Ain அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆக்சுவல் ஃபேக்டோடு அது உங்களுக்கு சொல்லிடுது. ஆக்சுவலாக it's very handy. அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக. சரிங்களா? ஒரு நல்ல ஒரு ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கும் கேட்குறப்போ சொல்ல முடியுது. பாருங்கள், உள்ள கடைகள்லாம் பாருங்கள், ஜென்ரல் ஸ்டோர்ஸு, அது மூணா டெக்ஸ்டைல்ஸ் கடைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? அலைன் கடைகள். அதில் பேக் சைடு ஜாயா லுக்காஸுங்க, உங்களுக்கே தெரியும் ஜாயா லுக்காஸ் பெரிய நகை கடை. பேக் சைடு மலபார் இருக்குது ஆக்சுவலாக. சரிங்களா? இந்த சைடு பஸ்ஸுக்காக நிறைய பேர் பயணிகள் நிற்கிறாங்க. இது பார்க்கிங் ஆக்சுவலாக. சரிங்களா? வாங்க பேக் சைடு அப்படியே போவோம்.
எப்படி பஜார், அலைன் பஜார் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உட்காந்து கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இளைப்பாறிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்க்கிங் ஃப்ரீயாக இருக்கிறதுனால நிறைய பேர் போட்டுட்டு வண்டியை போட்டுட்டு அப்படியே ஜாலியாக கொஞ்சம் சில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப ஹாட்டான வெதரில் சில் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? எங்கள் பேக் சைடும் ரொம்ப ஹாப்பனிங்காக இருக்குங்க. நான் அடிக்கடி வர்றது அலைனில் இருக்கிறப்போ மிகவும் ஃப்ரீக்வெண்ட்டாக வர்ற இடம் ஆக்சுவலாக. சரிங்களா? வாங்க அப்படியே போவோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாருங்கள், டெய்லரிங் மெட்டீரியல்ஸு, சூயிங் மெட்டீரியல்ஸுங்க. நீங்கள் தைக்கிறப்போ உங்களுக்கு டெய்லரிங் சம்மந்தமான சின்ன சின்ன ஹூக்ஸு, அப்புறம் அந்த மிஷின் சம்மந்தமான சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே கிடைக்குங்க இந்த ஏரியாவில். இந்த இடத்துல சமோசா சூப்பராக இருக்குங்க ஈவினிங் டைமில். பாகிஸ்தானி சகோதரனுடைய கடை, அலு சமோசா சூப்பராக இருக்கும். நம்ம டைப்பில் இருக்காது, உருளைக்கிழங்கெல்லாம் வச்சு சூப்பராக கொடுப்பாங்க. இங்கே வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் இருக்குங்க. இந்த சைடு பாருங்கள், இங்கே ஜாயா லுகாஸ் காமிச்சிட்டிங்களா? இங்கே பாருங்கள் கல்யாண் ஜுவல்லரி. சரிங்களா? அதர் சைடு போனீங்கன்னா மலபார். டோட்டல் அந்த அபுதாபியில் உங்களுக்கு வந்து ஹம்தான் ஸ்ட்ரீட்டில் இருக்கும் இல்லைங்களா, அதே வைப்ரேஷன் தான் இங்கே வந்து அலைன் டவுன் சென்டர். சரிங்களா? வாங்க அப்படியே போவோம். அதோட பேக் சைடையும் ரவுண்ட் அடிப்போம் ஆக்சுவலாக. சரிங்களா? நல்லாயிருக்கும். இங்கே மொபைல் ஷாப்ஸ் நிறையா இருக்குது. சின்ன சின்ன வாட்ச் ரிப்பேர் ஷாப்ஸ்லாம் அடிக்கடி நான் இங்கே வந்திருக்கேன். வாட்சுக்கு சின்ன சின்ன பேட்டரிஸ் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே நிறையா இருக்கும். இங்கே பாருங்கள் ஆக்சுவலாக மலபார் கோல்டன் டைமண்ட்ஸு. இந்த ஏரியா பாருங்கள் ஆக்சுவலாக சும்மா ஒரு இது ஆக்சுவலாக இது மதியமாக இருக்கிறதுனால ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால மக்கள் அதிகம் இல்லை. அதர்வைஸ் இங்கே வந்து ரொம்ப ஹாப்பனிங்காக உள்ள ஏரியா இது. இப்போ நான் இப்போ மணி எத்தனைன்னா உங்களுக்கு லெவன் தேர்ட்டி ஆகுது மார்னிங் ஆக்சுவலாக. இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸோட பேக் சைடு நான் காமிச்சேன். ஆப்டிகல்ஸு இந்த மாதிரியான ஏரியாஸ்லாம் இருக்குது ஆக்சுவலாக. சரிங்களா? டெய்லரிங் ஷாப்பு இங்கே நிறைய தடவை நான் பேண்ட் தைக்க கொடுத்துட்டு கொடுத்துருக்கேன். நிறைய மாற்றங்கள் இல்லைங்க. நான் ஒரு ஏழு வருஷத்துக்கு பிறகு நான் இங்கே வர்றேன். ஏழு வருஷத்துக்கு பிறகு இங்கே வந்த பிறகு கூட பெருசாக ஏற்கனவே இந்த ஏழு வருஷத்துக்கு முந்தைய கடைகள், மேஜர் கடைகள் லைக் ஜுவல்லர்ஸ், மலபார் ரெண்டு கடை இருந்துச்சு. கல்யாண் மட்டும் புதுசாக வந்திருக்கு. ஜாயா லுகாஸ் புதுசாக பார்க்குறேன்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லா கடைகளும் அப்படியே நல்லா சிறப்பாக ஓடிட்டுருக்கு. மலபார் இருந்து பாருங்க, அதான் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ். அழகான ஒரு மரம் இருக்குங்க இங்கே. ஊரில் அந்த மருதாணி மரம் இருக்காம்ல, முள்ளு முள்ளா அந்த மாதிரி இருக்குது. பட் இது வேறு ஏதோ மரம்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? அங்கே ஒரு கிஃப்ட் சென்டர் இருக்குது. பக்கத்தில் ஒரு தமிழ் கடை, தமிழ் டீ கடை ஒன்று இருந்தது ஆக்சுவலாக. சரிங்களா? தமிழ் டீ கடை. இங்கே ஒரு கிஃப்ட் டவுன் இருக்குது. ஜவஹாரா ஜுவல்லரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு அலைன் வைப்ரேஷனுங்க. இன்றைக்கி ஃபுல்லாக அலைன் என்ஜாய் பண்ணியாவது. ரொம்பவே நல்ல ஒரு வைப்ரேஷனோட நல்ல அற்புதமான ஒரு விஷயந்தான். டவுன் ஸ்கொயர் சூப்பர் மார்க்கெட்டு இங்கே பாருங்கள். இங்கே வந்தால் வழக்கமாக இங்கே தான் ஜூஸஸ், நார்மலான சின்ன சின்ன ஃபுட் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி வாங்குறது ஆக்சுவலாக. நல்ல அற்புதமான ஒரு வைப்ரேஷன் பார்த்தீங்களா?
வாங்க இந்த ரோட்டை ரோட் சைடை காமிச்சிட்டு அப்படியே இந்த வீடியோ முடிப்போம். சரியா? எப்படி இருக்கு அலைன் சொல்லுங்கள். அபுதாபி துபாயெலாம் பார்த்தாச்சு ஆக்சுவலாக. இப்போ அலைனை பார்ப்போமா? ஆ பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலாக ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் ஆக்சுவலாக அலைன் சம்மந்தமாக நம்ம எடுத்தாவது. சரிங்களா? ட்ராவல்ஸ் நிறையா இருக்குங்க இங்கே வந்து. ட்ராவல்ஸ் அண்ட் டூரிசம் நிறையா இருக்குங்க பாருங்க. இந்த ஷாப்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. அதர் சைடு போனீங்கன்னா சின்ன சந்து மாதிரி இருக்குது, சிக்னல் வந்துடும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பெரிய பள்ளி ஒன்று இருக்குது, தொழுதுட்டு லுஹரியும் அசரியும். வழக்கமாக இங்கே ஒரு இடத்துல சாப்பிடுவோம். பயங்கரமான அரபிக் சாப்பாட்டு கடை ஒன்று இருக்குது. இங்கே சாப்பாட்டை போட்டுடலாம், மந்தியை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. பார்த்தீங்களா ஏரியாலாம் செம்ம வைப்ரேஷன் இல்லைங்களா? மென்ஸ் வேர் வேறு லெவல் வைப்ரேஷன். எப்படி இருக்குது அலைன் சொல்லுங்கள். பிடிச்சிருக்கீங்களா வீடியோ? கமெண்ட்டை ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட நல்ல வீடியோவோட உங்கள் அனைவரையும் இன்னொரு சிறப்பான வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது நூருல்லா. Thank you, peace.